நம்முடைய வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அது உண்மைதான். நம்ம வாழ்க்கை ஒரு சின்ன வட்டத்துல ஆரம்பிக்கும். நம்ம அந்த வட்டத்தை சில நாள் சுத்திக்கிட்டே இருப்போம். அதன் பிறகு அந்த சின்ன வட்டத்துல இருந்து அதை விட பெரிய வட்டத்திற்கு ஜம்ப் பண்ணுவோம். அதன் பிறகு அந்த பெரிய வட்டத்துல கொஞ்ச நாள் சுத்திட்டு அதை விட பெரிய வட்டத்துக்கு, அதன் பிறகு அதை விட பெரிய வட்டத்துக்கு, இப்படி அடுத்தடுத்த வட்டங்களுக்கு நாம முன்னேறிக்கிட்டே இருந்தாதான் நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஆனால் சில பேர் அந்த ஒரே வட்டத்திலேயே சிக்கி தவிக்கிறாங்க. அவங்களால அடுத்தடுத்த வட்டத்துக்கு முன்னேறவே முடியல. அப்படி அடுத்த வட்டத்துக்கு முன்னேறக்கூடிய ஒரு சீக்ரெட் என்ன அப்படின்னா நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். ஒரு கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான சீக்ரெட் என்னன்னு பார்க்க போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை ஒன்று சொல்றேன். நிறைய பேருக்கு இந்த கதை தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் ஷார்ட்டா சொல்றேன். ஒரு மிகப்பெரிய சரக்கு கப்பல் ஒரு துறைமுகத்திலிருந்து கிளம்ப தயாரா இருந்தது. மறுநாள் காலையில அந்த கப்பல் கிளம்பி இன்னொரு துறைமுகத்தை அடைந்தது அப்படின்னா அந்த கப்பலை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். அதனால மறுநாள் காலையில அந்த துறைமுகத்திலிருந்து அந்த சரக்கு கப்பல் கிளம்ப தயாரா இருந்தது. ஆனால் முதல் நாள் இரவு தான் கண்டுபிடிக்கிறாங்க அந்த கப்பலோட என்ஜின் ஸ்டார்ட் ஆகல. அந்த கப்பல்ல இருக்கக்கூடிய கேப்டன், டெக்னீஷியன், மிகப்பெரிய மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் அப்படின்னு எல்லாருமே ட்ரை பண்றாங்க. ஆனா என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியல. ஏன் அந்த கப்பலோட என்ஜின் ஸ்டார்ட் ஆகல அப்படின்னு யாருக்குமே தெரியல. அப்பதான் இன்னொரு டெக்னீஷியன் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த துறையில அனுபவம் பெற்ற எழுபது வயதுக்கும் மேற்பட்ட ஒரு டெக்னீஷியன் ஒருத்தர் இருக்காரு. அவரை கூப்பிட்டோம் அப்படின்னா கப்பல்ல என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சு ஈஸியா சொல்லிடுவாரு, அவரை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த கப்பல் முதலாளியும் ஏன் இன்னும் தாமதிக்கிறீங்க, அவரை உடனடியாக கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. இதைத் தொடர்ந்து அந்த எழுபது வயது முதியவரும் உடனடியாக அந்த துறைமுகத்துக்கு வந்து அந்த கப்பலை பார்வையிடுறாரு. ஒவ்வொரு இடமா போய் பார்க்கிறாரு. கப்பலுடைய மேல்தளம், அடித்தளம் அப்படின்னு எல்லா இடத்துக்கும் போய் பார்க்கிறாரு. அப்பதான் அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு புரிஞ்சுது. அவரு கப்பலுடைய அடித்தளத்துக்கு போயிட்டு ஒரு ஸ்பேனர் எடுத்து ரெண்டு நட்டு போல்ட்டுகளை டைட் பண்ணாரு. அதன் பிறகு சுத்தியலால ரெண்டு அடி அடிச்சாரு. அதன் பிறகு இப்ப என்ஜினை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். உடனே கப்பலுடைய கேப்டனும் இப்ப என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதை பார்த்த கப்பல் முதலாளிக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பெரியவரும் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். அதன் பிறகு கப்பல் கிளம்பி போன பிறகு அந்த பெரியவர் தான் பார்த்த வேலைக்காக பத்து லட்ச ரூபாய் தொகை கேட்டு கடிதம் எழுதி அனுப்பியிருந்தார். இதை பார்த்த அந்த கப்பல் முதலாளிக்கு பெரிய வருத்தம். நீங்க என்ன வேலை பார்த்தீங்கன்னு உங்களுக்கு இவ்வளவு பெரிய தொகையை நான் தரணும், நீங்க சுத்தியலால ரெண்டு தட்டு தட்டுனீங்க, ஒரு சில இடங்கள்ல நட்டு போல்ட்டை டைட் பண்ணீங்க, இதற்கு இவ்வளவு தொகையா? என்னால தர முடியாது, ஒரு லட்ச ரூபாய் தான் தர முடியும். வேணும்னா நீங்க என்ன வேலை பார்த்தீங்கன்னு இன்னொரு முறை தெளிவா சொல்லுங்க, நான் தர ட்ரை பண்றேன் அப்படின்னு அந்த கப்பல் முதலாளி பதில் அனுப்பியிருந்தார். அதற்கு அந்த பெரியவர் என்ன பதில் சொன்னார்னா, ஆமா நான் எதுவும் பண்ணல, ஒரு ரெண்டு இடத்துல சுத்தியலால தட்டினேன், அதுக்கு ஒரு லட்ச ரூபாய் தான். ஆனா எந்த இடத்துல சுத்தியலால தட்டணும் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சேன்ல, அதுக்கு தான் ஒம்பது லட்ச ரூபா அப்படின்னு அந்த முதியவர் அனுப்பியிருந்தார். இதை பார்த்ததும் அந்த கப்பல் முதலாளிக்கும் அவர் சொன்னது நியாயமாக தான் பட்டுச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய டெக்னீஷியன்ஸ், நிறைய மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் அப்படின்னு எவ்வளோ பேர் இருந்தும் எந்த இடத்துல பச்சை பிரச்சனை அப்படின்னு யாருக்குமே கண்டுபிடிக்க தெரியல. இதை தொடர்ந்து அந்த கப்பல் முதலாளியும் அந்த முதியவருக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுக்க சம்மதிச்சார். இதே மாதிரி தான் நம்ம பல இடங்கள்ல ஹார்ட் ஒர்க் பண்றோம். ஆனா நம்ம எந்த இடத்துல நம்முடைய உழைப்பை போடணும் அப்படின்னு முதல்ல சிந்திக்கணும். வெறும் ஹார்ட் ஒர்க் மட்டுமே பத்தாது, நம்ம சரியான இடத்துல தான் நாம நம்முடைய உழைப்பை போடுறோமா அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த இடத்துல நம்முடைய உழைப்பை போடணும். பல நேரங்கள்ல நம்ம தேவையில்லாத இடங்கள்ல தான் நம்முடைய கடின உழைப்பை போட்டுட்டு இருக்கோம். அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. சரியான இடத்துல நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் நம்ம உழைப்புக்கான அங்கீகாரமும் கிடைக்கும், நமக்கான மரியாதையும் கிடைக்கும். இப்போ இதற்கு சில உதாரணங்கள் சொல்றேன் பாருங்க. ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆஸ்கார் அவார்டு கிடைச்சது. ஸ்லம்டாக் மில்லியனர் அப்படின்ற படத்துக்கு அவருக்கு ஆஸ்கார் கிடைச்சது. ஆனா அந்த படத்துல இருந்த பாடல்களை விட, அந்த படத்துல இருந்த பின்னணி இசையை விட பல படங்கள்ல அவருடைய பாடல்களும் பின்னணி இசையும் சூப்பரா இருக்கும். ஆனா அந்த படங்களுக்கெல்லாம் அவருக்கு ஆஸ்கார் விருது கிடைக்கல. ஆனா ஏன் ஸ்லம்டாக் மில்லியனர் அப்படின்ற படத்துக்கு அவருக்கு ஆஸ்கார் விருது கிடைச்சது அப்படின்னா, அது ஒரு ஹாலிவுட் படம், இங்கிலீஷ் திரைப்படம். அதனால தான் அந்த படத்துக்கு அவருக்கு ஆஸ்கார் கிடைச்சது. அதே மாதிரி இந்த வருடம் ஜவான் படத்துக்காக அனிருத் அவர்களுக்கு சிறந்த இசையமைப்பாளர் அப்படின்னு தாதா சாஹிப் பால்கே விருது கிடைச்சிருக்கு. ஜவான் படத்தை விட பல படங்கள்ல அனிருத் பாடல்களும் பின்னணி இசையும் சூப்பரா இருக்கும். ஆனா ஏன் ஜவான் படத்துக்கு அவருக்கு சிறந்த இசையமைப்பாளர் விருது கிடைச்சது? ஏன்னா அது ஒரு ஹிந்தி திரைப்படம். அதே போல நயன்தாரா அவர்களுக்கு ஜவான் படத்துக்கு சிறந்த நடிகை விருது கிடைத்தது. ஜவான் படத்தை விட பல படங்கள்ல நயன்தாரா நடிப்பு சூப்பரா இருக்கும். அறம் படம் பார்த்துருக்கீங்களா? ஆழ்துளை கிணற்றில் விழுந்த ஒரு சின்ன பொண்ணை காப்பாற்றுவதற்காக அவங்க ஒரு கலெக்டரா நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல நயன்தாரா நடிப்பு அட்டகாசமா இருக்கும். ஆனா அந்த படத்துக்கெல்லாம் சிறந்த நடிகை விருது கிடைக்கல. இந்த படத்துக்கு ஏன் கிடைச்சதுன்னா இது ஒரு ஹிந்தி திரைப்படம். அதே மாதிரி அட்லி அவர்களுடைய சம்பளம் பல மடங்கு கூடிருச்சுங்க. ஜவான் படத்துக்கு அவர் இருபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்கியிருந்தார் அப்படின்னா அவருடைய அடுத்த படத்துக்கு அவர் வாங்க போற சம்பளம் ஐம்பது கோடிக்கு மேல இருக்குமா. இப்போ இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? இதே நேரத்துல அட்லி அவர்கள் ஒரு ரெண்டு தமிழ் படம் பண்ணி அது நல்லா ஹிட்டா இருந்தா கூட அவரால் இந்த அளவு சம்பளத்தை எதிர்பார்த்திருக்க முடியாது. அவர் ஹிந்தி படம் பண்ணதால மட்டும்தான் அவரால் இவ்வளவு பெரிய சம்பளத்தை இவ்வளவு சீக்கிரமா அடைய முடிந்தது. அப்போ நாம நம்முடைய உழைப்பை எந்த இடத்துல போடணும் அப்படின்னு தெரிஞ்சு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. அதே போலதான் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் மிகச்சிறந்த இசையமைப்பாளர் தான். தமிழ்லையும் ஹிந்திலையும் பல சிறந்த படங்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் அந்த இங்கிலீஷ் படத்தை பண்ணாம இருந்திருந்தாரு அப்படின்னா அவரால் கண்டிப்பா ஆஸ்கார் வாங்கியிருக்க முடியாது இல்லையா? அதே மாதிரிதான் உத்தரப்பிரதேசத்துல பிறந்த ஒரு சின்ன பையன் கிரிக்கெட் விளையாடணும் அப்படின்னு ஆசைப்படுறான். ஆனா நம்ம இங்க உத்தரப்பிரதேசத்துக்குள்ளேயே உள்ளூர் போர்டுலேயே கிரிக்கெட் ஆடினா முன்னேறுவது கஷ்டம். ஆனா இப்பவே நம்ம முன்பு மும்பை போயிட்டு மும்பையில உள்ள கிரிக்கெட் போர்டுக்காக விளையாட ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்முடைய திறமை இன்னும் நல்லா வெளியே தெரியும் அப்படின்னு நினச்சான். பத்து வயசுலேயே மும்பை கிளம்பி போனான். அங்கே உள்ள கிரிக்கெட் போர்டுக்காக விளையாட ஆரம்பித்தான். அவர் சொன்ன மாதிரி பதினேழு வயசுக்குள்ளேயே அவரோட மொத்த திறமையும் இந்தியா முழுக்க தெரிய ஆரம்பிச்சது. பதினேழு வயசுலேயே ரெண்டு கோடி சம்பாதிச்சான். அவர் தான் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் அவர்கள். அவருடைய சக்ஸஸ் ஸ்டோரி நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா பாருங்கள், ரொம்பவே இன்ஸ்பைரிங்காக இருக்கும். அப்போது நம்முடைய உழைப்பிற்கான சரியான மதிப்பும் சரியான அங்கீகாரமும் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சரியான இடத்துல நம்முடைய உழைப்பை போடணும். ஒரு வட்டத்திலிருந்து அடுத்த வட்டத்துக்கு நீங்கள் தாவணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் சரியான இடத்துல உங்களுடைய உழைப்பை போடுறீங்களா அப்படின்னு செக் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் அதே வட்டத்தில் தான் சிக்கி சுழன்று கொண்டு இருக்க முடியுமே தவிர்த்து அடுத்த வட்டத்துக்கு முன்னேறவே முடியாது. நீங்கள் சரியான நிறுவனத்தில் தான் வேலை பார்க்குறீங்களா, சரியான நபர்கள் கிட்ட தான் உங்களுடைய அன்பை காட்டுறீங்களா அப்படின்னு எல்லா விஷயத்துக்குமே இது பொருந்தும். நீங்கள் தவறான நிறுவனத்தில் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் உங்களால் முன்னேறவே முடியாது. தவறான பாதையில் நீங்கள் வேகமாக ஓடுறதுனால எந்த பயனும் இல்லை. நம்ம சரியான பாதையில் தான் போகிறோமா, சரியான இடத்துல தான் நம்ம உழைப்பை போடுறோமா, சரியான நபர்கள்கிட்ட தான் நம்ம அன்பை காட்டுறோமா அப்படின்னு நல்லா யோசிங்க. நான் முதல்ல சொன்ன இந்த கதையில் வர்ற மாதிரி நம்ம எந்த இடத்துல நம்ம உழைப்பை போடணும் அப்படின்னு தீர்மானிப்பதற்கு தான் ஒன்பது லட்சம். நீங்கள் அந்த இடத்துல ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு வெறும் ஒரு லட்சம் தான் கிடைக்கும். இனி எப்போதும் சரியான இடத்துல உங்கள் உழைப்பை போடுங்க. ஒரு இடத்துல உங்களுடைய உழைப்பை போடுவதற்கு முன்னாடி, ஒரு இடத்துல உங்களுடைய நேரத்தை செலவழிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சரியான இடத்துல தான் இருக்கோமா அப்படின்னு யோசிச்சு ஸ்மார்ட்டாக டிசிஷன் எடுங்க. அதன் பிறகு அந்த இடத்துல ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. நம்ம சரியான இடத்துல நம்முடைய உழைப்பை போட்டால் மட்டும்தான் நம்ம உழைப்புக்கான மரியாதையும் ரிவார்டும் கூடிய விரைவில் நமக்கு கிடைக்கும். இந்த இடத்துல உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரமும் ரிவார்டும் உங்களுக்கு கிடைக்காதுன்னு தோணுச்சுன்னா உடனடியாக வேறு இடத்துல உங்கள் உழைப்பை கொடுக்க முயற்சி பண்ணுங்க. இதுதான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வழியும் கூட. Dream big, achieve big, ENNUVATHELLAM UYARVU.
நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா, முள் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும் மழைய வெற்றி உன்னை நினைக்கிறே வா. நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா, முள் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும் மழைய வெற்றி உன்னை நினைக்கிறே வா. தடைகள் உடைத்து வா, நீ படைகள்.